ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இது வரைக்கும் நிறைய கதைகளாக சொல்லிட்டு வந்தேன் இல்லையா? அப்போ நீங்கள் எல்லாரும் டேய் என்னடா நீ கதையாக சொல்லிட்டு வந்திருக்க, ஏதாவது Animals பற்றி சொல்லுடா அப்படின்னு சொன்னனால இப்போ ஒரு புது முயற்சியா எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் Animals பற்றி சொல்லலாம்னு இருக்கேன். டாபிக் சம்மந்தப்பட்ட Animals பற்றி ஒரு 5 கேள்வி கொண்ட குவிஸ் மாதிரி ரெடி பண்ணி அதை உங்களுக்காக கமெண்ட் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருந்தவங்க அதை போய் பண்ணி பாருங்க. சரி வாங்க, இன்னைக்கு நம்ம டாபிக்குள்ளே போவோம். இன்னைக்கு நான் எந்த விலங்கை பற்றி பேச போகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இந்த சிங்கத்தை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். நம்ம எல்லாருமே சிங்கம் காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் சிங்கம் காட்டிலே வாழ்றது இல்லைங்க, சமவெளி பகுதியில தான் வாழுது. சிங்கம் கூட்ட கூட்டமாக தான் வாழுது. அந்த கூட்டத்துக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஆண் சிங்கம் தான் தலைவனா இருக்குங்க. இப்படி கூட்டமா வாழுது இல்லையா, இந்த கூட்டமா வாழ்றத நம்ம பிரைட்ஸ் அப்படின்னு சொல்றோங்க. இந்த கூட்டத்துல ஏதாவது ஒரு ஆண் சிங்கத்துக்கு 10 வயது மேல ஆயிடுச்சுன்னா மற்ற ஆண் சிங்கங்கள் கூட சண்டை போடுவோம். சண்டையில ஒண்ணு அது இறந்துருமா, இல்லைன்னா மற்ற ஆண் சிங்கங்களை கொன்னுட்டு இது தலைவனாயிருமாங்க. சிங்கம் ஒரு சோம்பேறி விலங்குங்க. ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் தூங்குது. மீதி இருக்க இந்த 4 மணி நேரம் தான். பொதுவாக அந்த சாயங்கால பொழுதுதான் வேட்டைக்கே போகுது. வேட்டையில ஏதாவது கிடைக்கும் இல்லையா, அதை வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு மீதி அப்படியே போட்டுட்டு போயிருமா. அதுக்கப்புறம் எப்ப பசிக்குதோ அப்பதான் திரும்ப வந்து வேட்டைக்கே வருவாங்க. இப்படி வேட்டைக்கு போறதும் 90% பெண் சிங்கங்கள் தான் வேட்டைக்கு போகுது. ஆண் சிங்கம் குகையிலே இருந்து அதோடைய குட்டிகளை பார்த்துக்கிடுது. இப்படி ஆண் சிங்கம் குகையிலே இருந்து தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறதுனால 250 கிலோ வரைக்கும் வளருதுங்க. ஆனா பெண் சிங்கம் வெளியில ஓடி ஆடி வேட்டையெல்லாம் ஆடுறதுனால 160 கிலோ வரைக்கும் தான் வளருது. அது மட்டும் இல்லாம ஆண் சிங்கம் 14 வருடத்துல இறந்துருது. ஆனா பெண் சிங்கம் 16 வருடங்கள் உயிர் வாழுது.
தமிழ்ல ஆண் சிங்கத்துக்கு அரிமா அப்படின்னும் பெண் சிங்கத்துக்கு சிம்மம் அப்படின்னு பெயர் உண்டுங்க. சிங்கத்துடைய கர்ஜனை 8 கிலோமீட்டர் வரைக்கும் கேட்குமாங்க. நம்ம எல்லாரும் சிங்கத்துடைய பல்லை பார்த்து தானே பயப்படுவோம். ஆனா சிங்கம் ஏதாவது ஒரு அனிமலை தாக்கணும்னா முதல்ல அதோடைய நகங்களை வச்சுதான் தாக்குமா. சிங்கத்துடைய நகம் அந்த அனிமல் உடம்புக்குள்ள 1.5 இன்ச்சு உள்ள போயிருமா. அதனால அந்த அனிமலும் வலி தாங்காம கீழே விழுந்துருது. சிங்கம் அதை கொன்றுது. சிங்கம் 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடுது. ஆனா ஒரே பாய்ச்சல்ல 36 அடி தாண்டுதுங்க. ஆமா, மான் 90 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடும். ஆனா சிங்கம் 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் ஓடுது. அப்படி இருக்கும்போது சிங்கம் மான் எப்படி வேட்டையாடுது? தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இந்த ரெண்டும் உங்ககிட்ட இருந்தா நீங்களும் சாதிக்கலாம். நன்றி.